ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு, இன்றைக்கி நவராத்திரி ஏழாவது நாள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்து நம்ம துர்க்கைக்காகவும் அடுத்த 3 நாள் லக்ஷ்மிக்காகவும் வந்து நவராத்திரி கொண்டாடினோம், பூஜை வந்து பண்ணினோம். இன்னிலேருந்து சரஸ்வதிக்காக 3 நாள் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து கோதுமை பாயசம் இன்றைக்கி காலையில் வந்து பண்ணிட்டு நைவேத்தியம் வந்து பண்ணிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொச்சை சுண்டல். நேற்றுக்கு நான் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தேன், என்னோடய ரிலேஷன் ஆத்தோட வீடியோலாம் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி நீங்கள் இப்போ அன்றைக்கி அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் ஆற்றுல வந்து கொலு ஓடுது நேற்றுக்கு வந்து போயிருந்தோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்து நாளைக்கு வேறு ஒரு வீடியோட பார்க்கலாம். Okay, thank you.
கொண்ட பரந்தாமா, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, பத்திபுரியில் அவதரித்த சாயிராமா, பத்திபுரியில் அவதரித்த சாயிராமா, தர்மம் காத்த ராமன் நீயே சாயிராமா, தர்மம் காத்த ராமன் நீயே சாயிராமா, நீல வண்ண கண்ணன் நீயே சாயிராமா, நீல வண்ண கண்ணன் நீயே சாயிராமா, கலியுகத்தின் தெய்வம் நீயே பரந்தாமா, கலியுகத்தின் தெய்வம் நீயே பரந்தாமா, காத்தருள்வாய் கருணாகர சாயிராமா, காத்தருள்வாய் கருணாகர சாயிராமா, காத்தருள்வாய் கருணாகர சாயிராமா, காத்தருள்வாய் கருணாகர சாயிராமா. பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, பத்திபுரியில் அவதரித்த சாயிராமா.
ചുരുൾമുടി തൊഴുന്നേൻ അഴകെഴും നിന്നുടയ ചുരുൾമുടി തൊഴുന്നേൻ അഴകെഴും നിന്നുടേ തിരുനെറ്റി തൊഴുന്നേൻ. കാരുണ്യ പീയൂഷം വഴിയുമാ ദിവ്യമം കരിനീല നയനങ്ങൾ കണി കണ്ടു തൊഴുന്നേൻ, കണി കണ്ടു തൊഴുന്നേൻ. കരുണാമയനേ കണി കണ്ടു തൊഴുന്നേൻ. അതരത്തിൽ വിരിയുമാ മൃദുമന്ദഹാസത്തിൽ അമൃതം നുകർന്നു ഞാൻ അറിയാതെ തൊഴുന്നേൻ. അതരത്തിൽ വിരിയുമാ മൃദുമന്ദഹാസത്തിൽ അമൃതം നുകർന്നു ഞാൻ അറിയാതെ തൊഴുന്നേൻ. കൗസ്തുഭമണിമാലയണിയുമാ വിരിമാറിൽ.
அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தான் விட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே திரிசூலம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம்.
ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ. பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன் சயனத்தில் ஆதிசேஷன் மேலே திருவடி திருமகள் மடி மேலே பூலோகநாயகன் ஸ்ரீரெங்கன் என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன். சயனிக்கும் திருமாலின் தொப்புள் கொடி கமலத் தொப்புள் கொடிமே பிரம்மன் அமர்ந்தபடி உலகத்தின் உயிர்களை படைத்தபடி அப்படைப்பினை திருமால் காத்தபடி உலகத்தின் உயிர்களை படைத்தபடி அப்படைப்பினை திருமால் காத்தபடி அண்டம் பகிரங்கம் அதை காக்கும் அவன் கோதண்டம் விண்ணையும் மண்ணுலகையும் அளக்கும் அவ்வாமனனின் பாதம். அண்டம் பகிரங்கம் அதை காக்கும் அவன் கோதண்டம் விண்ணையும் மண்ணுலகையும் அளக்கும் அவ்வாமனனின் பாதம். ஹரி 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 என தினம் ஸ்மரே, ஹரி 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 என தினம் ஸ்மரே. நான் வணங்கிடும் இறைவனோ சங்கு சக்கரதாரி, நான் வணங்கிடும் இறைவனோ சங்கு சக்கரதாரி. என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன் சயனத்தில்.